சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கோவிலோட வரலாறு. திருவாரூர் சாலையில தஞ்சாவூர்ல இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவுல புன்னைநல்லூர் ஊர்ல அருள் கொடுக்கிறா புன்னைநல்லூர் மாரியம்மன். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல தஞ்சையை ஆட்சி செஞ்ச மன்னன் வெங்கோஜி. அவரு சமயபுரத்துல அம்மனை தரிசனம் பண்ணிட்டு இரவு அங்கேயே தங்கிட்டாரு. தூக்கத்துல அவரோட கனவுல வந்த அம்மன் தஞ்சைக்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவுல புன்னை மரக்காட்டுல புற்று உருவுல தான் அருள் பாலிக்கிறதாவும் அங்க வந்து என்ன தரிசனம் பண்ணும்படியும் சொல்லிட்டு அம்மன் மறைஞ்சு போயிடுறா. மறுநாள் தஞ்சை திரும்பிய மன்னன் தான் கனவுல கண்ட இடத்தை தேடி புறப்பட்டாரு. புற்று அம்மனை கண்டுபிடிச்சு ஒரு கூரை கொட்டையை அமைச்சு மக்கள் வழிபாடு செய்ய ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாரு. வெங்கோஜி மன்னருக்கு அப்புறமா அவரோட மகன் பட்டத்துக்கு வந்தாரு. ஒரு சமயத்துல அவரோட மகளுக்கு அம்மை நோயால கண் பார்வை பறிபோற அளவுக்கு கடுமையாயிடுச்சு. மன்னர் மனம் வருந்தி ரொம்ப வேதனையில இருந்தாரு. அன்னைக்கு இரவு ஒரு சிறுமி அவரோட கனவுல போய் என்னோட சந்நிதிக்கு வான்னு சொல்லி மறைஞ்சு போயிடுச்சு. ஆனா மன்னருக்கு தெரியும் வந்தது யாருன்னு. புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு கிளம்புனாங்க எல்லாரும். தீபம் ஏற்றி வழிபட்டு கண்ணீரோட வேண்டிக்கிட்டாங்க. அப்போ ஒரு மின்னலா ஒரு ஒளி வந்து அவரோட மகள் கண்ணுல பட்டு கண் பார்வை மறுபடியும் வந்துடுச்சு. சந்தோஷத்துல மன்னர் சுற்றுச்சுவரோட கோவிலையும் கட்டினாரு. புற்று உருவத்துல இருந்த அம்மனுக்கு உருவம் கொடுக்கணும்னு நினைச்சாரு மன்னர். ஞானி சதாசிவ பிரம்மேந்திரனோட உதவியால அம்மனுக்கு வடிவம் அமைச்சு சக்கர பிரதிஷ்டையும் செஞ்சாரு. மூலஸ்தான அம்மன் புற்று மண்ணால உருவானதுனால இந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்படுறது இல்ல. மாறா உற்சவ அம்மனுக்கு அபிஷேகம் நடத்துறாங்க. அழகான ராஜகோபுரம், விமானம், மகா மண்டபம், நர்த்தன மண்டபம்னு மூன்று திருசுற்றுகளோட கோவில் அமைஞ்சிருக்கு. மகா மண்டபம் முகப்புல கொடி மரமும் பலிபீடமும் இருக்கு. கருவறை வாசல்ல துவார பாலகிகளோட சுதை வடிவ திருமேனி இருக்கு. கருவறைக்குள்ள அன்னை மாரியம்மன் மூக்குத்தி பளபளக்க நான்கு கரங்களோட காட்சி கொடுக்கிறா. அன்னை தன்னோட ரெண்டு திருக்கரங்கள்ல கத்தியையும் கபாலத்தையும் ஏந்தி மறு கரங்கள்ல அபய வரத ஹஸ்த முத்திரையோட அருள் கொடுக்கிறா. அபிஷேகம்னு பார்த்தோம்னா ஐந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தைல காப்பு அபிஷேகம் தான் நடக்குது. அப்போ ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் அம்பாளை வெண்திரையில வரைஞ்சு அதுல அம்பாளை ஆவாகனம் செஞ்சு அதுக்கு தான் அர்ச்சனை ஆராதனை எல்லாம் நடக்குது. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் அன்னைக்கு தினமும் ரெண்டு வேளை சாம்பிராணி தைலம், புனுகு, ஜவ்வாது இதால அபிஷேகம் நடக்கும். தைலாபிஷேக நேரத்துல அம்பாளுக்கு உக்கிரம் அதிகமா இருக்கிறதுனால அதை தவிர்க்கிறதுக்காக தயிர், பள்ளையம், இளநீர் வச்சு நைவேத்தியம் படைக்கிறாங்க. வருஷந்தோறும் வரக்கூடிய அக்னி நட்சத்திர நாள்ல அம்மனோட முகத்துல வியர்வை துளி முத்து முத்தா தெரியுமா. அதனாலதான் அன்னை முத்து மாரியம்மன்ற பேர்லயும் அழைக்கப்படுறா. முக்கிய நாட்கள்ல அன்னைக்கு இருபத்தி மூன்று கிலோ எடையுள்ள தங்க கவசத்தையும் சாத்துறாங்க. கோவிலோட பிரார்த்தனைன்னு சொன்னோம்னா கோவிலோட உள்பகுதியில வெள்ளக்குளம் ஒண்ணு இருக்கு. உடம்புல கட்டி இல்லைன்னா மரு இருக்கிறவங்க அம்பாளை வேண்டிக்கிட்டு வெள்ளத்தை கொண்டு வந்து இந்த குளத்துல போட்டுருவாங்க. வெள்ளம் கரையிற மாதிரி கட்டிகளும் மருக்களும் கரைஞ்சிரும்ன்றது பக்தர்களோட நம்பிக்கையா இருந்துட்டு வருது. வீட்டுல யாருக்காச்சும் அம்மை போட்டா இங்க இருக்கிற உள் தொட்டி வெளி தொட்டிக்கு நீர் இறைச்சி ஊத்துறதா வேண்டிக்கிட்டா அம்மையோட உக்கிரம் படிப்படியா குறைஞ்சு அவங்க பரிபூர்ணமா குணமாயிடுவாங்க.
தஞ்சை அரண்மனை தேவஸ்தானத்தை சார்ந்த இந்த கோவிலுக்கு விடுமுறை நாட்கள்ல பக்தர்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்க. ஆடி மாசம் முத்து பல்லக்கு உற்சவம், ஆவணி கடைசி ஞாயிறு தேரோட்டம், புரட்டாசி மாதம் தெப்பம், நவராத்திரியும் சிறப்பா நடக்குது. கோடை காலத்துல பால்குடம் எடுத்து காவடி சுமந்து அம்பாளை தரிசனம் செய்யறதுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்க வந்து அவங்க வேண்டுதல்களை நிறைவேற்றிக்கிறாங்க. ஐநூறு வருஷத்துக்கு முன்னதான் நினைக்கப்படுற இந்த கோவிலோட சுற்றுல முருகர், விநாயகர், காத்தவராயன், மதுரை வீரன், பேச்சியம்மன், ஐயனார் அருள் கொடுக்குறாங்க. காலையில ஐந்து மணியில இருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். தஞ்சையில இருந்து நிறைய பஸ் வசதியும் இருக்கு இந்த கோவிலுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.